நேரம் இரவு பதினோரு நாற்பத்தைந்து மணி இருக்கும். செம்மணி பிரதேசம் மிகவும் அமைதியாகவும் ஒருவித அமானுஷ்யமாகவும் காட்சியளித்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து சாவகச்சேரி நோக்கி தனது பழைய மோட்டார் சைக்கிளில் போய்க் கொண்டிருந்தான் குகன். வியாபாரம் முடிந்து வீடு திரும்ப தாமதமாகிவிட்டது. செம்மணி வீதி என்றாலே பகலிலேயே ஒருவித நிசப்தம் இருக்கும். இப்போது அமாவாசை இருட்டு வேறு. வீதி விளக்குகள் ஆங்காங்கே கண் சிமிட்டிக் கொண்டிருந்தன. அந்த பெரிய உவர் நிலத்தை கடக்கும் பொழுது திடீரென்று ஒரு குளிர்காற்று அவன் முகத்தில் அறைந்தது. அது சாதாரண காற்று அல்ல. பிணவறையை திறந்தால் வரும் ஒரு விதமான உறைந்த குளிரது. டொக் டொக். மோட்டார் சைக்கிளின் என்ஜினுக்குள்ளே ஏதோ சிக்கியது போல சத்தம். குகன் வண்டியை நிறுத்தினான். சுற்றிலும் கும் இருட்டு. தூரத்தில் நாய்கள் ஊளையிடும் சத்தம் கூட அவனுக்கு கேட்கவில்லை. அந்த அமைதி பயங்கரமானதாக இருந்தது. வண்டியை ஸ்டாண்டில் போட்டுவிட்டு டோர்ச் லைட்டை அடித்தான். சக்கரத்தில் பழைய துணி ஒன்று சிக்கியிருந்தது. அதை இழுக்க குனிந்தான். அப்போது அந்த வாடை அடித்தது. அது மீன் வாடை அல்ல. சேறும் சலமும் அழுகிய மாமிசமும் கலந்த ஒரு குமட்டலான நெடி. மூக்கை பொத்திக் கொண்டு அந்த துணியை உருவினான். அது ஒரு கிழிந்த சட்டை. அதில் காய்ந்து போன கருப்பு நிற கரைகள். ரத்தமா என்று ஒரு கேள்விக்குறி. திடீரென்று அவன் பின்னால் சேற்று தண்ணீரில் யாரோ நடக்கும் சத்தம் கேட்டது. ஷலக் ஷலக் ஷலக். குகன் அதிர்ந்து போய் நிமிர்ந்தான். டார்ச் லைட்டை அந்த சத்தம் வந்த திசையில் அடித்தான். வீதிக்கு கீழே இருந்த அந்த சதுப்பு நிலத்தில் இருளோடு இருளாக ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. தலைவிரிகோலமாக ஒரு பெண். அவள் முகம் தெரியவில்லை. தலைமுடி முகத்தை மறைத்திருந்தது. ஆனால் அவள் நின்ற விதம், கால்கள் இரண்டும் சேற்றுக்குள் புதைந்திருக்க அவள் குகனையே பார்த்து கொண்டிருப்பது போல தோன்றியது. யாரது? குகனின் குரல் நடுங்கியது. பதிலில்லை. அதனால் அந்த உருவம் மெல்ல கையை உயர்த்தியது. அந்த கையில் சதையில்லை. வெறும் எலும்பும் தோலுமாக சேறு ஒட்டிய நீண்ட விரல்கள். அவள் குகனை தன் பக்கம் அழைத்தாள். குகனுக்கு குலையே நடுங்கியது. வண்டியை ஸ்டார்ட் செய்ய முயன்றான். கிக் ஸ்டார்டரை மிதித்தான். கர்கர் வண்டி உருமியது. ஆனால் கிளம்பவில்லை. மீண்டும் அந்த சலக் சலக் சத்தம். இப்போது அந்த உருவம் மிக அருகில் வீதியின் விளிம்பில் வந்து நிற்கிறது. டோர்ச் வெளிச்சத்தில் இப்போது முகம் தெரிந்தது. குகன் அலறித் துடித்தான். ஆனால் தொண்டையில் சத்தம் வரவில்லை. அந்த பெண்ணுக்கு கண்கள் இல்லை. கண் குழிகள் இரண்டிலும் சேறு வழிந்து கொண்டிருந்தது. வாய் கிழிந்தது போல ஒரு கொடூரமான புன்னகை.
என்னை தெரியலையோ? அந்த குரல் காற்றில் வரவில்லை, குகனின் மண்டைக்குள்ளேயே ஒலித்தது. தமிழ்தான், ஆனால் அது உயிரோடு இருப்பவர்கள் பேசும் தொனி அல்ல. எல்லாரும் எங்களை மறந்துட்டியல், நாங்கள் இன்னும் இங்கதான் இருக்கிறோம், இந்த சேத்துக்குள்ளதான். திடீரென்று வீதியின் மறுபக்கத்திலிருந்து பாலத்தின் அடியிலிருந்து நூற்றுக்கணக்கான கருப்பு உருவங்கள் எழுந்து வருவது போல தோன்றியது. எல்லாம் சேற்றில் ஊறிப்போன உருவங்கள். குகன் வெறிபிடித்தவன் போல வண்டியை தள்ளிக்கொண்டு ஓட ஆரம்பித்தான். அவனுக்கு பின்னால் மூச்சிரைக்கும் சத்தம். யாரோ அவன் தோளைத் தொடுவது போன்ற உணர்வு. கழுத்தில் குளிர்ந்த மூச்சு காற்றுப்பட்டது. எங்களை கூட்டிப் போ, எங்களையும் கூட்டிக் கொண்டு போ. ஒரு கரகரப்பான ஆணின் குரல் அவன் காதருகில் கேட்டது. குகன் திரும்பி பார்க்க துணிவில்லாமல் முருகா காப்பாத்து என்று கத்திக்கொண்டே ஓடினான். கால்கள் பின்னின, கீழே விழுந்தான். முகம் வீதித்தாரில் உரசினது. எழுந்து பார்த்தபோது அவன் மோட்டார் சைக்கிளின் பின் சீட்டில் யாரோ உட்கார்ந்திருப்பது போல் தெரிந்தது. அந்த எடை வண்டியை அழுத்தியது. பின் சீட் மெல்ல அமிழ்ந்து கொடுப்பதை கண்டான். ஆனால் அங்கே யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. வெறும் அழுத்தம் மட்டும் இருந்தது. உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வண்டியை அங்கேயே போட்டுவிட்டு செருப்பு அறுந்து போகும் அளவுக்கு ஓடினான். நாவற்குழி சந்தியை அடையும் வரை அவன் நிற்கவே இல்லை. அன்று விடிந்த பிறகு ஊராட்களோடு சென்று பைக்கை எடுக்கப் போனான். பைக் அங்கே இருந்தது. ஆனால் பைக்கின் பின் சீட்டில் யாரோ இருந்ததற்கான அடையாளமாக சேறு படிந்திருந்தது. அந்த சீட்டில் இரண்டு கைத்தடங்கள் தெளிவாக பதிந்திருந்தன. அந்த தடயங்களை பார்த்த பெரியவர் ஒருவர் சொன்னார், தம்பி, நீ பிழைச்சது பெரிய புண்ணியம். இஞ்ச எத்தனையோ ஆன்மாக்கள் நிம்மதியில்லாம ஏழைதுகள். இனி ராத்திரியில இந்த பக்கம் வராத, அவைகள் துணையை தேடுவினம். இன்றும் குகன் அந்த பக்கமாக போவதில்லை. ஆனால் சில இரவுகளில் அவன் தூங்கும் போது காதுக்குள் அந்த அழுகிய வாடையோடு ஒரு குரல் கேட்பதாகச் சொல்லுகிறான். என்னை ஏன் கூட்டிக் கொண்டு போகல? நன்றி. மிக அழகாக எழுதியிருக்கிறார் மோகனன்.